கர்த்தரை நம்பி வாழ ஆசைப்படுகிறேன். போதிக்கிற நான் எனக்கே போதிக்கலன்னா சரியில்லையே. அல்லேலூயா. அதைத்தான் சொல்லுகிறேன். தயவு செய்த அன்பு தேவ பிள்ளைகளே, மனுஷனை நம்பவே கூடாது. மனுஷன் எந்த நேரத்துல வேணாலும் காலை வாரி கீழே விட்டுட்டு போயிடுவான். ஆனா இயேசு விழப்போனா கூட என்ன செய்ய மாட்டாரு? விழவிட மாட்டாருங்க. அல்லேலூயா. எவ்வளவு பெரிய அதல பாதாளமா இருந்தாலும் சரி, விழக்கூடிய சூழல் இருந்தாலும் சரி, ஆண்டவர் உயரத்திலிருந்து கரம் நீட்டி தூக்கி விடுகிற தேவனுடைய கரம் நம்ம கூட இருக்கு. நாம பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. வீட்டை கட்டி தருவேன் என்று சொன்னால் கட்டி தருவார். அல்லேலூயா. திருமணத்தை நடத்துவேன் என்று சொன்னால் திருமணத்தை நடத்தி தந்தார். தந்தாரா இல்லையா? அவர் நல்லவர். அல்லேலூயா. யார் வந்தாலும் சரி வராட்டாலும் சரி, அவர் வந்தாரா இல்லையா? வந்தார். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் வந்தா போதுங்க, கிறிஸ்து வந்தாலே போதும், எல்லாரும் வந்த மாதிரி தான். கானா ஒரு வீட்டுக்கு எல்லாரும் வந்தாங்க. ஆனா குறைவை நிறைவாக்க ஒரு ஒருத்தர் வந்தார் பாருங்க, அதுதான் ஹைலைட். அல்லேலூயா. எல்லாரும் வந்தாங்க கானா ஒரு திருமண வீட்டிற்கு. ஆனா எல்லாரும் வந்து குறையத்தான் சொன்னாங்க. ஆண்டவரே, எம்மா கல்யாண வீட்டு மா திருமண வீட்டார்கிட்ட போய் சொன்னாங்க, ஐயா ரசம் குறைஞ்சு போச்சு, சோறு காது சோறு இல்ல, ரசம் இல்ல, குழம்பு இல்ல, என்ன இல்ல, பாயாசம் இல்ல, அப்பளம் இல்ல, வேற என்னது, கூட்டு பொரியல் அவியல் அப்படிதானே, இப்ப ஜாமு இன்னும் நிறைய வைக்காங்க, என்னெல்லாமோ வைக்காங்க, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாம் இலை தாங்க மாட்டேக்கு, அப்படி அவ்வளோக்கான அடுக்கிறாங்க. ஆனா எல்லாத்துலேயும் ஒன்று ஒவ்வொரு ஒவ்வொரு பந்திக்கும் ஒவ்வொன்று குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். நல்லா பார்த்துருக்கீங்களா? மொதல் பந்தியில் இருக்கவங்களுக்கு இலை நிறைஞ்சு போகும், ரெண்டாவது பந்தியில் இருக்கிறவனுக்கு ஒன்று குறையும், மூணாவது பந்திக்கு போறவனுக்கு அடுத்து ஒன்று குறையும், நாலாவது பந்தியில் இருக்கவங்களுக்கு அடுத்து பாதி குறைஞ்சி போகும், அஞ்சாவது பந்தியில் போறவனுக்கு வெறும் ரசம் தான் கிடைக்கும், அப்பளம் கூட கிடைக்காது. ஹல்லேலூயா. ஆனா அங்க ஒருத்தன் சொன்னான், ஐயா ரசம் குறைஞ்சி போச்சு. அதை நிறைவாக்குற ஒருத்தர் வந்தார் பாருங்க, அவர் எல்லாத்தையும் சரி பண்ணிட்டார். ஹல்லேலூயா. அப்போ அந்த நிறைவை உண்டு பண்ணுகிற இயேசு நம்ம வாழ்க்கையில, அது ஊழியமா இருந்தாலும் சரி, குடும்பமா இருந்தாலும் சரி, உங்க தனிப்பட்ட வாழ்க்கையா இருந்தாலும் சரி, அவர் மட்டும் வந்தா போதுங்க, எல்லாமே சரியாயிரும். ஹல்லேலூயா. எல்லாம் நிறைவாயிரும். நம்முடைய தேவை என்பது அவருக்கு என்ன என்பது அவருக்கு தெரியும்.
சகலமும் அவருடையது, வெள்ளியும் அவருடையது, பொன்னும் அவருடையது, வானமும் அவருடையது, பூமியும் அவருடைய. வானம் அவருடைய சிங்காசனம், பூமி என்னது? அவருடைய பாதப்படி. அவருடைய பாதப்படியில நம்ம இருக்கிற பொழுது ஒரு சாதாரண மனுஷன் காலில் விழுந்தாலே இறக்கப்பட்டு செய்வான் என்று சொன்னால், ராஜாதி ராஜா தேவாதி தேவன் இரக்கமுள்ளவர் காலில் இருக்கிறோம் நம்ம. அவர் செய்ய மாட்டாரா? நிச்சயமாய் செய்வார். அல்லேலூயா. அப்ப துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு நிகராக நமக்கு என்ன செய்ய போறாரு? மகிழ்ச்சியாக்க போறார். அல்லேலூயா. அப்ப நீங்க இந்த வருஷத்துல இருந்து எப்படி இருக்க போறீங்க? மகிழ்ச்சியா இருக்க போறீங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க. உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்க போகுது. உங்க கண்ணீர் துடைக்கப்பட போகிறது. என்ன விதத்துல கண்ணீர் வடித்தாலும் சரி, மூளையில முடங்கி கிடந்தாலும் சரி, ஆண்டவர் உங்களை எடுத்து பயன்படுத்த போகிறார். அல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கையில அதிசயத்தை செய்ய போகிறார். உங்களுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய போகிறார். நீங்க எந்த இடத்துல தோற்று போனீங்களோ அந்த இடத்துல மீண்டும் ஆண்டவர் உங்களை தூக்கி நிறுத்தி வெற்றியடை செய்ய போகிறார். அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, நீ தோல்வியை கண்டு பயப்படாதே, துவண்டு விடாதே, சோர்ந்து விடாதே, பயந்து போகாதே. தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். அதைத்தான் சொன்னார், மகளே மகனே நீ பயப்படாதே. அல்லேலூயா. சிறுமைப்பட்ட நாட்களுக்கும் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாய் மகிழ்ச்சியை உங்களுக்கு வைத்திருக்கிற தேவன் சொல்லுகிறார், மகளே நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். அல்லேலூயா. அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறவர், உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறவர், உங்கள் கணவரை ஆசீர்வதிக்கிறவர், உங்கள் பெற்றோரை ஆசீர்வதிக்கிறவர், உங்களுடைய உடன்பிறப்புகளை ஆசீர்வதிக்கிறவர், உங்கள் சொந்த பந்தங்களை ஆசீர்வதிக்கிறவர், உங்கள் காரியங்களை, உங்கள் வேலைகளை, உங்கள் வருமானத்தை, உங்கள் தொழிலை, உங்களுடைய படிப்பை, உங்களுடைய எல்லா காரியங்களையும் அவர் ஆசீர்வதித்து உயர்த்தி மகிழ்ச்சியாக்குகிற தேவன். ஹல்லேலூயா. அப்ப நம்ம எதுக்கு கவலைப்படணுமா? கவலைப்படவே வேண்டாம். எது எப்ப நடக்கணுமோ அது அப்ப நடக்கும். ஹல்லேலூயா. எல்லாத்துக்கும் ஒரு காலம் இருக்கா இல்லையா? எல்லாத்துக்கும் காலம் வச்சிருக்கிறார். எது எது அதனதன் காலத்துல நேர்த்தியாய் அதனதனை செய்யத்தக்க வல்லவர் நம்ம கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. எது எது எப்ப நடக்கணுமோ அது அது அப்ப அழகாய் கர்த்தர் நடத்தி தருவார். ஹல்லேலூயா. கடந்ததை நினைச்சு பழசெல்லாம் நினைச்சு அழுதுகிட்டே இருக்கப்படாது. பழசதை நினைச்சு மனசை என்ன செய்யக்கூடாது? வேதனை அடைய செய்யக்கூடாது. வேதனைப்பட்டுக்கிட்டே இருப்பதை விட ஆண்டவர் நடத்துவார், என் கூட இருக்கிறார், நான் எதுக்கையா கவலைப்படணும், நான் எதுக்கையா பயப்படணும்னு சொல்லி நீங்க நம்பிக்கையோட சந்தோஷமாக மகிழ்ச்சியோட நீங்க ஒரு விசுவாசத்தோட நிலை நின்று பாருங்க. ஆண்டவர் நிச்சயமாக மகிழ்ச்சியில உங்களை பிரவேசிக்க வைப்பார். ஹல்லேலூயா. சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷமெனில் பொங்குதே. ஹல்லேலூயா.
இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார்.
சந்தோஷம் என்னில் பொங்குதே.
சந்தோஷம் பொங்குதே,
சந்தோஷம் பொங்குதே.
சந்தோஷம் என்னில் பொங்குதே. அல்லேலூயா. இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார், சந்தோஷம் என்னில் பொங்குதே. அல்லேலூயா. சில நேரங்கள்ல நம்ம நினைப்போம், இருக்கிறவங்களை கொண்டு நம்மளை நடத்தி விடுவார் என்று நாம தீர்மானம் எடுப்போம். அது கூட சில நேரம் தப்பா மாறிடும், தவற முடிந்து விடும். இல்லாதவனை கொண்டு நடத்திட்டு போயிடுவார். அல்லேலூயா. நாம நினைப்போம் இவர்களால முடியும், இவர்களாலே இது இவர்களுக்கு லேசான காரியம், இந்த காரியத்தை இவர்களுக்கு இது சுலபமான காரியம், இவர்கள் இதை ஈஸியா பண்ணி கொடுத்துட்டு போயிருவாங்கன்னு சொல்லி அத்தனை தகுதியும் அவங்களுக்கு இருக்கு, அவ்வளவு விதமும் அவ்வளவு விதத்தில் அவங்க ஆசீர்வாதமா இருக்காங்க, அவர்களால முடியும்னு சொல்லி நாம நினைப்போம் பாருங்க. அவங்க கடைசி நேரத்துல முடியாதுன்னு விலகி போய் விடுவார்கள், விலகக்கூடிய சூழ்நிலை வந்துவிடும். ஆனால் முடியாதவர்களை கொண்டு கர்த்தர் முடித்து வைக்கக்கூடிய வல்லமை உள்ள தேவன் நம்ம கூட இருக்கிறார். அல்லேலூயா. அதைத்தான் வேதம் சொல்லுகிறது, இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல் அழைக்கிற தேவன். அல்லேலூயா. பெரிய காரியத்தை பெரிய ஆளை கொண்டு பத்து லட்சம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய் மருந்தால முடியாத காரியத்தை இன்னைக்கு சில நேரங்கள்ல ஒரு ஐம்பது பைசா மருந்து குணமாக்கிறது. பார்த்திருக்கீங்களா? ஒரு ரூபா மருந்து குணமாக்கிறது, ஒரு ரூபா கூட செலவு இல்லாம ஒரு வார்த்தை குணமாக்கிறது சில ஆளை. புரிஞ்சிட்டீங்களா? பத்தாயிரம் ரூபாய் பத்து லட்சம் செலவு பண்ணிட்டு வந்திருப்பாங்க, செலவு பண்ண தயாராகவும் இருப்பாங்க, சுகமாகாது. ஆனா ஒரு வார்த்தை சில நேரம் ஒரு ஐம்பது பைசா மருந்து குணமாக்கிட்டு போயிருங்க. அதே போலதான் கோடீஸ்வரனை கொண்டு செய்ய முடியாத காரியத்தை ஒன்றுமில்லாதவனை கொண்டு இயேசு செய்து விடுவார். அல்லேலூயா. பலசாலிகளை கொண்டு செய்ய முடியாததை பலனற்றவர்களை கொண்டு கர்த்தர் செய்ய முடியும். அல்லேலூயா. கிதியோனோடு யுத்தத்துக்கு போனவர்கள் பலசாலிகளா? புரிஞ்சிட்டீங்களா? அப்படிப்பட்ட தேவன் நம்ம கூட இருக்கிறார். பலவான்களை கொண்டு செய்ய வேண்டியதை பலவீனங்களை கொண்டு கர்த்தர் செய்துட்டு போயிருவாருங்க. இருக்கிறவனை கொண்டு செய்ய வேண்டியதை இல்லாதவனை கொண்டு கர்த்தர் செஞ்சுட்டு போயிருவார். அல்லேலூயா. அப்படிப்பட்ட தேவனை தான் இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல் பெயர் சொல்லி அழைக்கிற தேவனை நீங்களும் நானும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த தேவன் நம்மை நடத்த வல்லமை உள்ளவராகவே இருக்கிறார். அல்லேலூயா. அதனாலதான் துன்பத்தை கொண்டு கலங்க வேண்டாம், சிறுமையை கொண்டு பயப்பட வேண்டாம். ஆண்டவர் எல்லாத்துக்கும் நிகராக காலங்களை வைத்திருக்கிறார். எல்லாம் மகிழ்ச்சியாய் மாற்றும்படியான ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். எக்காலம் நமக்கு ஒரு நாள் ஊதப்படும், அன்னைக்கு ஆர்ப்பரிப்போம். ஹல்லேலூயா.
நமக்கு ஒரு நாள் எக்காலம் ஊதப்படுங்க. போதும், இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டது போதும், இவ்வளவு நாளும் துயரப்பட்டது போதும், இவ்வளவு நாள் கண்ணீர் வடிச்சது போதும். எல்லாத்துக்கும் ஒரு நாள் எக்காலம் ஊதப்படும். ஹல்லேலூயா. எல்லாத்துக்கும் ஒரு நாள் எக்காலம் ஊதப்படும். அன்னைக்கு நம்ம சந்தோஷமா இருப்போம். நம்ம கண்டு சந்தோஷப்பட்டோம்னா அன்னைக்கு என்ன செய்வான்? துக்கப்படுவார்கள். ஹல்லேலூயா. நமக்கு ஒரு நாள் எக்காலம் ஊதப்படும். அன்னைக்கு எரிகோ என்ன செய்யும்? உடைக்கப்படும். ஹல்லேலூயா. எரிகோ தகர்ந்து போகுங்க. என் அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தமாய் சொல்லுகிறார், என் அன்பு சகோதரனே சகோதரியே, உனக்கு ஒரு நாள் வைத்திருக்கிறார். எக்காலம் ஊதப்படும். நீ மகிழ்ச்சியை சுதந்திரிக்கக்கூடிய ஆண்டு வந்துவிட்டது. நீ தயாராக இரு. கலங்காதே, திகையாதே, பயப்படாதே, துக்கப்படாதே, கண்ணீர் வடித்து முடங்கி கிடக்காதே. வீர் கொண்டு எழுந்து நில். கர்த்தர் உன்னை உயர்த்த வல்லவரும் கூடவே இருக்கிறார். ஹல்லேலூயா. அவன் நம்பிக்கைக்கு இடம் கொடுக்கவே கூடாதுங்க. எதிர்மறையான கருத்துகளுக்கு என்னைக்குமே இடம் கொடுக்க கூடாது. எல்லாவற்றையும் நேர்மறையாகவே பார்த்து விட்டோம் என்று சொன்னால், எல்லாவற்றையும் நேர்மறையாகவே பேசிவிட்டோம் என்று சொன்னால், எல்லாவற்றையும் நேர்மறையாக எண்ணிவிட்டோம் என்று சொன்னால், எல்லாமே நமக்கு நேர்மறையாகவே முடிந்துவிடும். ஹல்லேலூயா. நெகட்டிவ் எல்லாம் நீங்கி பாசிட்டிவாய் மாறிவிடும். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். அந்த தெய்வம் நம்ம உங்களை ஒரு நாளும் என்ன செய்ய மாட்டாரு? கைவிடவே மாட்டார். சங்கீதம் அறுபத்தி ஐந்து பதினொன்றில் சொல்லுகிறார், வருஷத்தை சங்கீதம் அறுபத்தி ஐந்து பதினொன்று வாசிங்க பார்ப்போம்.
நன்மையினால் வருஷத்தை உம்முடைய நன்மையினால் நன்மையினால் முடிசூட்டுகிறேன் முடிசூட்டுகிறேன்.
வருஷத்தை உம்முடைய நன்மையினால் முடிசூட்டுகிறீர். ஹல்லேலூயா. வருஷத்தை அவருடைய நன்மைகளால் என்ன செய்கிறாராம்? முடிசூட்டுகிறாராம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, தேவ பிள்ளைகளே, சிறுமைப்பட்ட நாட்களை நினைத்து வருந்த வேண்டாம். துக்கப்பட்டு துயரப்பட்டு வேதனைப்பட்ட நாட்களை கண்டு நீங்கள் கலங்க வேண்டாம். இவைகளுக்கு நிகராய் மகிழ்ச்சியாக்கும் ஆண்டுகள் தொடங்கிவிட்டது. ஆண்டு என் ஆண்டவர் சொல்லுகிறார், வருஷத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு உங்களுக்கு, இந்த செய்தியை கேட்கிற உங்களுக்கு என்ன செய்து விட்டாராம்? நன்மையினால் முடி சூட்டுதல். அப்படின்னா என்ன அர்த்தம்? முடி சூடுறது யாருக்கு சூடுவாங்க? ராஜாவுக்கு தானே. பட்டாபிஷேகம் அப்படிதானே? ராஜாவுக்கு, ராஜகுமாரத்துக்கு, ராஜகுமாரனுக்கு தான் முடி சூடுவாங்க. ஆனா இங்க வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் அறுபத்தைந்து பதினொன்று, உங்களை என்னை பார்த்து தான் சொல்றார், நன்மையினால் நீங்களும் நானும் முடிசூடப்படுகிறோம். அப்போ தேவன் நமக்கு உங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களினாலே நீங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பட்டாபிஷேகம் பண்ணப்படுகிறீர்கள். ஹல்லேலூயா. ராஜகுமாரனாக ராஜகுமாரத்தியாக பட்டாபிஷேகம் பண்ணப்படுகிறீர்கள். அப்படிதானே? ராஜகுமாரத்திக்கு ராஜகுமாருக்கு எந்த கவலையாவது உண்டா?
எந்த கவலையாவது உண்டா? ஆ? நல்ல பட்டாம்பூச்சி போல சிறகடிக்கிறது தான் வேலை, நல்ல ஜாலியா இருக்கிறது தான் வேலை, சந்தோஷமா இருக்கிறது தான் வேலை. ராஜகுமாரனுக்கு ராஜகுமாரத்திக்கும் அதற்கு நிகரா தாங்க ஆண்டவர் இந்த வருஷத்தை என்ன செய்யறாராம்? நன்மையினால் உங்களை பட்டாபிஷேகம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. பட்டாபிஷேகம் யாருக்கு பண்ணப்படுகிறது? ராஜகுமாரனுக்கும் ராஜகுமாரத்திக்கும். அப்ப நீங்களும் நானும் யாரு? ராஜகுமாரன் ராஜகுமாரத்திகள். கையை கொடுத்து சொல்லுங்க, நாமெல்லாம் ராஜகுமாரன் ராஜகுமாரத்தி. நன்மையினால் முடிசூட்ட பட்டாபிஷேகம் பண்ணப்படுகிறோம். இப்ப வழியெல்லாம் என்ன ஆக போறது? அது கீழே வாசிங்க.
உமது பாதைகள்
அவருடைய பாதை எப்படி இருக்குமா?
நெய்யாய் பொழிகிறது.
நெய்யாய் பொழிகிறது போல. நம்ம பாதெல்லாம் எப்படி இருக்கு? நாலு ஸ்டெப்பு கூட வைக்க முடியல, கரடு முரடா கல்லு தட்டி மூஞ்சி குப்புற விழ வேண்டி இருக்கு. நம்ம பாதை ரோடெல்லாம் அப்படித்தான் இருக்கு. ஆனா அவர் பாதை எப்படி இருக்கான்?
நெய்யாய்
நெய்யாய் இருக்குதான். அப்போ அவருடைய நன்மையினாலே பட்டாபிஷேகம் பண்ணப்பட்ட முடிசூட்டப்பட்ட நீங்கள் அவருடைய பாதையில எப்படிப்பட்ட பாதையில போறீங்க? இப்போ கரடு முரடான குண்டு குழி ரோடுல இல்ல, நெய்யாய் பொழிகிற நெய் பொழிந்து கொண்டிருக்கிற அந்த பாதையில நீங்க நடக்க போறீங்க. அல்லேலூயா. அப்ப நெய் எதை குறிக்கிறது என்று சொன்னால் ஆசீர்வாதத்தை குறிக்கிறது, செழிப்பை குறிக்கிறது. அப்போ உங்களை நீங்க செழிப்புல பிரவேசிக்க போறீங்க. அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் என்ன சொல்றாரு? இந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டை உங்களுக்கு நன்மையினால் பட்டாபிஷேகம் பண்ணியாச்சு. இப்ப இன்னையிலிருந்து நீங்களும் நானும் யாரு? எங்க ராஜகுமாரத்தி. பெண்களா இருந்தா ராஜகுமாரத்தி, ஆண்களா இருந்தா ராஜகுமாரன். நம்ம அப்பா நமக்கு யாரு? ராஜாதி ராஜா. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சிரிப்பை பாருங்க, ராஜகுமாரத்தின்னு ரொம்ப சிரிப்பு. ராஜகுமாரன் ராஜகுமாரத்தியும் இருக்காங்க. கர்த்தர் நல்லவர். ராஜாதி ராஜா உடைய பிள்ளைகள் சந்தோஷமா தான் இருக்கணும். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு நன்மை நாள் முடிசூட்டு இருக்கிறார். என்ன ஒரு வசனத்தை மாத்திர பார்ப்போம். யோபு பதினாறு கடைசி வசனம் வாசிங்க. யோபு
குறுகின வருஷங்களுக்கு முடிவு
பாருங்க, என்ன வருஷத்துக்கு முடிவு வருதான்?
குறுகின வருஷங்களுக்கு
குறுகின வருஷங்களுக்கு என்ன வருது?
முடிவு வருகிறது.
முடிவு வருகிறது.
நான் திரும்பி வராத வழியே
நான் திரும்பி வராத பாதையிலே போவேன்.
போவேன்.
ஹல்லேலூயா. திரும்பி வராத பாதைன்னு என்ன? அப்ப நம்ம இதுவரைக்கும் எது எப்படி கடந்து வந்தோம்? சிறுமைப்பட்ட நாட்கள், துன்பத்தை கண்ட வருஷம், திரும்பி வராத பாதை. ஆனா இங்க என்ன பாதைக்கு இப்ப போறோம்? நெய்யாய் பொழிகிற பாதையில போறோம். அப்ப இதுக்கு முன்னாடி என்ன பாதையில வந்தோம்? கரடு மூடடு, கரடு முரடு, கல்லு மேடு எல்லாம் கிடந்துச்சு.
ஒரே வேதனை, ஒரே வலி, ஒரே நோய், ஒரே நோக்காடு, ஒரே பிரச்சனை, ஒரே வருத்தம், ஒரே சஞ்சலம், ஒரே அவமானம். இந்த பாதையிலே நடந்து வந்ததை இனி நான் அங்க என்ன செய்ய மாட்டேன், திரும்பி போக மாட்டேன். அந்த குறுகின வருஷத்துக்குள்ள இனி நான் என்ன செய்ய மாட்டேன், போக மாட்டேன். திரும்பி வராத பாதையிலே. அதுக்கெல்லாம் முடிவு வந்துட்டுன்ட்டாரு. எதுக்கு? கவலைக்கு முடிவு வந்துட்டு, கஷ்டத்துக்கு முடிவு வந்துட்டு, நோய்க்கு முடிவு வந்துட்டு, வியாதிக்கு முடிவு வந்துட்டு, பிரச்சனைக்கு முடிவு வந்துட்டு, வழக்குகளுக்கு முடிவு வந்துட்டு. ஹல்லேலூயா. அப்ப நான் திரும்பி போகாத பாதை, செழிப்பின் நெய்யாய் பொழிகிற பாதையில திரும்பி போறீங்க. ஹல்லேலூயா. உங்க பிரச்சனைக்கெல்லாம் முடிவு வந்துட்டா வரலையா? நான் சொல்லல, வேதம் சொல்லுகிறது. குறுகின வருஷங்களுக்கு என்ன வந்துட்டு? முடிவு வந்துட்டு. ஹல்லேலூயா. அப்போ இங்கே மூன்று காரியங்களை நமக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். முதல்ல சிறுமைப்பட்ட நாட்களுக்கும் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு நிகராக என்ன செய்ய, சரியாய் மகிழ்ச்சியாக்க போறாரு. இரண்டாவது சொல்றாரு, உங்களை வருஷத்தை நன்மையினால் முடிசூட்ட போகிறார். உங்களுடைய பாதையெல்லாம் எப்படி போகுது? நெய்யாய். அவருடைய பாதை நெய்யாய் பொழியத்தக்கதான பாதையில நீங்க போக போறீங்க. மூணாவது சொல்றாரு, நீங்க இதுவரைக்கும் கடந்து வந்த ஆண்டெல்லாம் முடிய போகுது, முடிஞ்சிட்டு. அல்லேலூயா. குறுகின வருஷங்களுக்கெல்லாம் என்ன வந்துட்டு? முடிவு வந்துட்டு. இப்ப நீங்க பெருகின வருஷம், பெருக்கத்தின் வருஷத்துக்குள்ள வந்துட்டீங்க. நெய்யாய் பொழிய போத பாதையில திரும்பி போறீங்க. அல்லேலூயா. பழைய ரிவர்ஸ் கியர் போட்டு நம்ம போக மாட்டீங்க, ஃபார்வர்ட்ல போறீங்க, செழிப்பின் பாதையிலே. ஹல்லேலூயா. அடுத்து நாலாவது காரியம் அனுக்கிரக வருஷம். என்ன வருஷம்? அனுக்கிரக வருஷத்துல உங்களை நடத்த போகிறார். ஒவ்வொரு நாளும் ரட்சணி நாளாய் அமைய போகிறது. அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மகிழ்ச்சியாக்குற ஆண்டு, இந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அனுக்கிரக வருஷம், இந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நன்மை நாள் முடிசூட்டப்படுகிற ஆண்டு, இந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு குறுகின வருஷங்களுக்கு முடிவு கட்டுகிற ஆண்டு. ஹல்லேலூயா. இந்த நான்கு காரியங்களாலே கர்த்தர் உங்களுக்கு இன்றைக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். நீங்கள் கலங்க வேண்டாம், திகைக்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். எப்பொழுது சந்தோஷமா இருங்கள். ஹல்லேலூயா. சந்தோஷமா இருங்க, எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க. நீங்க சந்தோஷமா இருங்க, எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க. உயர்வானாலும் தாழ்வானாலும், உயர்வானாலும் தாழ்வானாலும் சர்வ வல்ல தேவன் நம்மோடு இருக்கிறார். சர்வ வல்ல தேவன் நம்மோடு இருக்கிறார். சந்தோஷமா இருங்க, எப்பொழுதும் சந்தோஷமா நீங்க சந்தோஷமா எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. ஹல்லேலூயா. எப்போதும் எப்படி இருக்கணும்? சந்தோஷமா இருக்கணும். ஹல்லேலூயா. ஏன்னா சிறுமைக்கும் துன்பத்துக்கும் முடிவு வந்துட்டு இனி என்ன ஆக போகுது? மகிழ்ச்சி உதயமாயிட்டு. அப்படிதானே? அப்படிதானே? சூரியன் உதிச்சா வெயில் குறைஞ்சிக்கிட்டே வருமா? வெக்கம் வெப்பம் குறைஞ்சிக்கிட்டு வருமா?
அதிகரிக்கும்.
சூரியன் உதிச்சாச்சு, இப்ப என்ன ஆகும்? வெப்பம் அதிகரிச்சுக்கிட்டே தானே இருக்கும்.
அதிகம்.
அதே போல என் ஆண்டவர் சொல்லியிருக்கிற வாக்குத்தத்தம் தான், நடு பகலை போலனார்ல, அப்படிதானே சொல்லியிருக்கிறாரு. இப்ப உங்க வாழ்க்கையில ஒரு புதிய அத்தியாயம் உதிச்சிட்டு இப்ப என்னதான் ஏற என்னதான் போகுது? புதிய அத்தியாயத்தினுடைய ஆசீர்வாதம் ஏறதான் போகுது. ஏறுமா இறங்குமா? ஏறதான் போகுதுங்க. ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும் வண்ணமாக இந்த நல்ல நாளிலே இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். தயவு செய்து என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்க எதை கண்டும் பயப்பட வேண்டாம், யாரை கண்டும் பயப்பட வேண்டாம். நீங்க யாரால ஏமாற்றப்பட்டாலும் கவலைப்படாதுங்க. இயேசு உங்களை ஒரு நாள் ஏமாற்றவே மாட்டார். இயேசு உங்களை ஒரு நாள் கைவிடவே மாட்டார். உங்களுக்கு நிச்சயமாக இந்த மருத்துவத்துக்கு அப்பாற்பட்டு இயற்கைக்கு அப்பாற்பட்ட பலத்த பெரிய காரியங்களை அவரால் செய்ய முடியும். இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல் பெயர் சொல்லி அழைக்கிற தேவன் உங்க கூடவே இருக்கிறார். ஹல்லேலூயா. பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, நம்ம பயப்படக்கூடாது, இயேசு நம்ம கூடவே இருக்கிறார். ஹல்லேலூயா. இயேசு நம்ம கூட இருக்கிறாரா இல்லையா? இன்னைக்கு நம்மளை என்ன பண்ணியிருக்கிறாரு? பட்டாபிஷேகம் பண்ணியிருக்கிறாருங்க. எதுக்கு? ஆ, ராஜ குமாரனாக ராஜகுமாரத்தியாக ஆண்டவர் அபிஷேகம் பண்ணிட்டார். இப்ப நம்ம எப்படிதான் இருக்கணும்? ஆ? சந்தோஷமா தான் இருக்கணுங்க. ராஜகுமாரனும் ராஜகுமாரத்தையும் அழுதுகிட்டா இருப்பாங்க.
இல்லை.
ஆ? முப்பத்தி ரெண்டு பல்லு யாருக்கெல்லாம் இருக்கோ அத்தனை பேர் காமிக்கணும். அப்படிதானம்மா?
அல்லேலூயா.
அப்படிதானே? அப்ப ஏ பாருங்க, ராஜகுமார் நல்லா சிரிக்கிற ஆளை சொல்லுவாங்களே, பையன் முப்பத்தி ரெண்டு பல்லும் தெரியுதாம்பாங்க. அப்படிதானே? ஆ? அப்ப ஆண்டவர் பிள்ளைகள் எப்போதும் சந்தோஷமா தான் இருக்க விரும்புறார். அப்ப ராஜகுமாரனாய் ராஜகுமாரத்தியாய் நீங்க இருக்க தான் கர்த்தர் விரும்புகிறார். அதற்காக தான் இந்த ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தங்களை தந்திருக்கிறார். எப்படி நம்ம வேதத்துல வாசித்தோமோ, ஆஹ், சங்கீதம் தொண்ணூறு பதினைந்து என்ன சொல்லுகிறது? ம், ச-, சிறுமைப்பட்ட நாட்களுக்கும் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாக எங்களை மகிழ்ச்சியாக்கும். அப்போ இந்த ஆண்டு மகிழ்ச்சியாக்குற ஆண்டு. இரண்டாவது சொன்னார், ரெண்டு கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்துல ஒன்று ரெண்டுல என்ன சொன்னாரு?
அனுக்கிரக வருஷம்னு சொன்னாரு. ஒவ்வொரு நாளும் ரட்சணிய நாள்னு சொல்லியிருக்கிறார். அப்போ இந்த வருஷம் என்ன வருஷம்? அனுக்கிரக வருஷம். மூன்றாவது சொன்னாரு, சங்கீதம் அறுபத்தி ஐந்து பதினொன்றுல சொன்னாரு. அப்படி சொன்னாரு, இந்த வருஷத்தை நன்மையினால் முடி சூட்டுகிறேன். அப்போ உங்களுக்கு நன்மையினால் அபிஷேகம் பண்ணுகிற தேவன். நாலாவது, இந்த வருஷம் எப்படிப்பட்ட வருஷமா? குறுகின வருஷங்களுக்கு முடிவு கட்டுகிற வருஷம். அல்லேலூயா. அப்ப இந்த வருஷத்தை எவ்வளவு அழகா ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வதித்து தந்திருக்கிறார். இதை நீங்க சுதந்திரிக்கிற சுதந்திரவாளிகளாய் மாறுவதும் மாறாததும் உங்க கையில தான் இருக்கிறது. அல்லேலூயா. அப்படிதானே சொன்னார், நீ விசுவாசித்தால்.
தேவனுடைய மகிமை
அப்ப நீங்க இந்த வாக்குத்தத்தங்களை சுதந்திரிப்பதற்கு நீங்க இந்த வாக்குத்தத்தத்தை நம்பி விசுவாசித்தால் என்ன செய்ய முடியும்?
தேவனுடைய மகிமை.
மகிமையை காண முடியும். அல்லேலூயா. இந்த வாக்குத்தத்தங்களுடைய மகிமையை நீங்கள் விசுவாசித்தால் காண முடியும். உங்கள் விசுவாசமும் நம்பிக்கையும் நாசியிலே சுவாசமுள்ள மனுஷன் மீது இருக்கக்கூடாது. நாசியிலே சுவாசத்தை ஊதின இயேசு மீது இருக்க வேண்டும். இருந்தா மகிமை காண முடியும். அல்லேலூயா. அப்படி எல்லாரும் ஒரு விஷயம் கண்களை மூடுவோமா? Thank you daddy, thank you Jesus. எல்லாரும் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவர் இந்த நாளிலே நம்மோடு கூட பேசியிருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளை, நீ சிறுமைப்பட்ட நாட்களுக்கும் துன்பத்தை கண்ட இத்தனை ஆண்டுகளுக்கும் சரியாக இன்பத்தை, மகிழ்ச்சியை, சமாதானத்தை, ஆசீர்வாதத்தை, விடுதலையை, சுகத்தை, ஆரோக்கியத்தை, உயர்வை, பதவி உயர்வை, தேவைகளுடைய பூர்த்தி காரியங்கள், குழந்தை பாக்கியங்கள், திருமண காரியங்கள், வீடு வாசல்கள் ஏற்படுத்துகிற தருகிற காரியங்கள் எல்லாவற்றையும் நீங்க சுதந்திரிக்க போறீங்க. ஆண்டவரே, இந்த நாளில் அப்படியாக நீர் பேசியிருக்கிறீர். மகிழ்ச்சியாக்குகிற ஆண்டாக உம்முடைய பிள்ளைகளுடைய ஆசைகள், விருப்பங்கள், திட்டங்கள், சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்ற போறீங்க. கடந்த ஆண்டிலே தடைப்பட்டிருக்கிற எல்லா காரியத்தையும் இந்த ஆண்டு நீங்க முடித்து தர போறீங்க. தடைகளை நீக்கி உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் ஆண்டவரை முடித்து கொடுக்க முடியாது செபிக்கிறேன். ஆண்டவரே, பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பை கொடுங்க. நல்ல மதி படிச்சு பாஸ் பண்ண உதவி செய்யுங்க. என்னென்ன காரியங்களுக்கு படிக்கிறார்களோ அதிலெல்லாம் ஜெயம் எடுக்கட்டும், வெற்றி அடையட்டும். வழக்குகளிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல நீதி கிடைக்கட்டும். நல்ல ஆண்டவரே விடுதலை உண்டாகட்டும். ஆண்டவரே, வியாதிகளை விலக்கி போடுங்க, நோயிலிருந்து குணமாக்குங்க. செயல் இழந்த உறுப்புகள் செயல்படட்டும். ஆண்டவரே கர்த்தாவே, நல்ல செவி திறனை, கேட்கும் திறனை உண்டு பண்ணுவீராக, பேசும் திறனை உண்டு பண்ணுவீராக, பார்க்கும் திறனை உண்டு பண்ணுவீராக. ஆண்டவரே, நல்ல நடமாட பலனை உண்டு பண்ணுவீராக, படுக்கையை மாற்றி போடுவீராக, வியாதி படுக்கை முடக்கத்தை நீக்கி போடுவீராக. ஆண்டவரே, வறுமையை நீக்கும் ஆண்டவரே, வெறுமையை நீக்குவீராக, தரித்திரத்தை நீக்குவீராக, கடன்களை நீக்குவீராக, பண தேவைகள் சந்திக்கப்படட்டும், பொருளாதாரத்தை ஆசீர்வதிப்பீராக, வீடுகள் கட்ட உதவி செய்யும், இடங்கள் வாங்க உதவி செய்யும், வாகனங்கள் வாங்க உதவி செய்யும், வாத ஆண்டவரே இழந்து போனவைகளை மீட்க உதவி செய்யும். ஆண்டவரே, கர்த்தாவே உமக்கு நன்றி. குழந்தை பாக்கியங்களை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. எத்தனை ஆண்டாலும் சரி ஆண்டவரே, குறுகின வருஷங்களுக்கு முடிவு கட்டுகிறது போல திருமண தடைகளை நீக்கி திருமணங்களை நடத்தி தருவீராக. குழந்தை பாக்கியங்களை கொடுப்பீராக. பிரிந்திருக்கிற குடும்பங்கள் ஒன்று சேர்ந்து வாழட்டும் ஆண்டவரே. மனமகிழ்ச்சி உண்டாகட்டும். விடுதலை பெற முடியாமல் தவிக்கிற காரியங்களிலே ஆண்டவரே விடுதலை பெறட்டும் ஆண்டவரே. போதை வஸ்துகளிலிருந்து பொல்லாத வழிகளிலிருந்து ஒரு விடுதலையை உண்டு பண்ணுவீராக. ரட்சிப்பு உண்டாகட்டும் ஆண்டவரே. ஆசீர்வாதம் உண்டாகட்டும் ஆண்டவரே. அப்பா நல்ல வேலை வாய்ப்புகள் ஆசீர்வதிக்கப்படட்டும். தொழிலை ஆசீர்வதியோ, வியாபாரத்தை ஆசீர்வதியோ, வேலை வாய்ப்புகளை ஆசீர்வதியோ, ப்ரமோஷன்களை கொடும் ஆண்டவரே. வெளிநாடு போக விரும்புகிற பிள்ளைகள் வெளிநாடு பிரயாணப்பட உதவி செய்யுங்கப்பா. வெளிநாட்டு வேலையை வாய்க்க செய்வீராக. விசாவுக்காக பாஸ்போர்ட்டுக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு அந்த காரியங்கள் வாய்க்கட்டும் ஆண்டவரே. நன்றி செலுத்துகிறப்பா. எல்லா நோய்களையும் அகற்றி விடுவீராக ஆண்டவரே. சுகரிலிருந்து பிரஷரிலிருந்து ஆண்டவரே நல்ல சுகத்தை கொடுப்பீராக ஆண்டவரே. கிட்னியில பாதிக்கப்பட்டவர்கள், கல்லடைப்பாலே பாதிக்கப்பட்டவர்கள் எல்லா சுகம் பெறட்டும் ஆண்டவரே. அப்பா நரம்பு மண்டலத்திலே பாதிக்கப்பட்டவர்கள், எலும்பு மண்டலத்திலே பாதிக்கப்பட்டவர்கள், கை கால் ஆண்டவரே செயலிழந்திருக்கிற பகுதிகளில் பாதிக்கப்பட்டவர்கள் சுகத்தை பெறட்டும் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தலையில இருக்கிற பாதிப்புகள் நீங்கட்டும் ஆண்டவரே. குறுக்கு எலும்புகளாலே பாதிக்கப்பட்டவர்கள் ஆண்டவரே நல்ல சுகத்தை பெறட்டும் ஆண்டவரே. உச்சந்தலை முதல் உள்ள கால்வரையிலோ நல்ல சுகத்தை வெளிப்படுத்துவீராக. சமாதானத்தை உண்டு பண்ணுவீராக. சண்டை சத்துருவிலிருந்து, சத்துருவின் பிடியிலிருந்து விடுதலை கொடுப்பீராக கர்த்தாவே. எல்லா சத்துருவின் கிரியைகளிலிருந்து, போராடுகிற ஆவிகளிலிருந்து நீர் விடுதலை கொடுப்பீராக. ஸ்தோத்திரம் ஐயா. இந்த ஆண்டை விடுதலையின் ஆண்டாக, ஆசீர்வாதத்தின் ஆண்டாக, மீட்பின் ஆண்டாக, அனுக்கிரகத்தின் ஆண்டாக நீர் மாற்றி தருவீராக. ஸ்தோத்திரம் ஐயா. வந்திருக்கிற ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற கேட்கிற எல்லாரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இது எல்லாம் இவர்களுடைய வாழ்க்கையில பலிக்கட்டும் ஆண்டவரே. இந்த வாக்குத்தத்தங்களை இவர்கள் சுதந்திரிக்க சுதந்திரவாளிகளாய் மாற்றுவீராக ஆண்டவரே. இவருடைய வாழ்க்கையை செல்வ செழிப்பாய் மாற்றுவீராக, செழிப்பாக்குவீராக ஆண்டவரே. தளர்ந்து போய் கிடக்கிற, சோர்ந்து போய் இருக்கிற பிள்ளைகளை நீ திடப்படுத்துவீராக, செழிப்பாக்குவீராக, வளமிக்கவர்களாய் மாற்றுவீராக. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி இயேசப்பா. உங்க பிள்ளையுடைய வாழ்க்கையில எதெல்லாம் வாங்க ஆசைப்படுகிறார்களோ, எதெல்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கடந்த காலங்களிலே ஆசைப்பட்டு வாங்க முடியாம, பெற்றுக்கொள்ள முடியாம, ஆண்டவரை சுதந்திரிக்க முடியாம இழந்து போனாங்க உண்டு தகப்பனே. இதெல்லாம் இந்த வருஷத்துல பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க, வாங்க உதவி செய்யுங்க, புதுப்பிக்க உதவி செய்யுங்க, குடியேற உதவி செய்யுங்க ஆண்டவரே. தடைகளை நீக்கி போடுங்க, எதிர்ப்புகளை விலக்கி போடுங்க, பிரச்சனைகளை நீக்கி போடுங்க ஆண்டவரே. நம்முடைய பிள்ளைகள் சமாதானமாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, நோய் நொடி இல்லாமல், கடன் பிரச்சனை இல்லாமல், வியாதி இல்லாமல், சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, எந்த வழக்குகளும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாய் வாழ உதவி செய்யுங்க ஆண்டவரே. மகிழ்ச்சியாக்கும் இந்த ஆண்டை மகிழ்ச்சியாக்கும் ஆண்டவரே. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். வந்திருக்கிற எல்லாருடைய வாழ்க்கையிலும் அற்புதத்தை அதிசயத்தை செய்து ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே அவர்களை நீர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பீராக. மனப்பூர்வமாக இந்த நல்ல நேரத்திலே ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஐயா. இந்த செய்தியை கேட்கிற பிள்ளைகள், பார்க்கிற பிள்ளைகள், கவனிக்கிற பிள்ளைகள், ஆண்டவரே இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற குடும்பங்கள் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக நான் அவர்களை பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் நாமத்தினாலே மீண்டும் ஒரு விசை மனப்பூர்வமாக வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவரே நீர் இவர்களை ஆசீர்வதிப்பீராக. நீ ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன் என்ற வார்த்தையின் ஆண்டவரே, அந்த வார்த்தை வேத வாக்கியத்தின்படி இவர்களை ஆசீர்வதிக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தாவே உமக்கு நன்றி. ஜாதிக்கு அப்பாற்பட்டு, மதத்துக்கு அப்பாற்பட்டு, இனத்துக்கு அப்பாற்பட்டு, நிறத்துக்கு மொழிக்கு அப்பாற்பட்டு, தேசத்துக்கு அப்பாற்பட்டு இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இவர்களை நீர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. நீர் எல்லாரையும் உம்முடைய பிள்ளைகளாய் பாவிக்கிறீர், எல்லாரையும் நீர் நேசிக்கிறீர் ஆண்டவரே. எல்லாருக்கும் சுகத்தையும் சௌக்கியத்தையும் ஆரோக்கியத்தையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஆசீர்வாதத்தையும் அளவில்லாதபடிக்கு திரளாய் நன்மையினால் முடிசூட்டும்படியாய் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே கர்த்தருடைய நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென், ஆமென். எல்லாருக்கும் மீண்டும் ஒரு விஷயம் புத்தாண்டு வாழ்த்துக்கள். உங்கள்.